ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில் ஒரு ஏழு ஏக்கர் விவசாய பூமி தான். ஒரு கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது, தார் ரோடு பேஸிலே இது அமைஞ்சிருக்கு. நல்லா ஒரு செவல் மண், விவசாயம் பண்ணி நல்லா முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வயல் வயலாக தடுத்துருக்காங்க. நல்ல விவசாய மண் தான். நல்ல சிறப்பான இடம். தார் ரோடு முகப்பிலே தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தான். வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மாற்றுறவங்களுக்கு நல்ல ஒரு தோதான இடம். மொத்த பரப்பளவுமே ஏழு ஏக்கர் தான். இதில் பார்த்திங்கன்னா எந்த ஒரு மரமோ இல்லை, ஒன்றும் இல்லை. நல்ல தோதான இடம். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஊர் பக்கத்துலேயே இருக்குது. ஊர் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்ரு டிஃப்ரென்ஸில் இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டிருக்காங்க. வாங்கி வாங்கி பென்சிங் பண்ணி போட்டிருக்காங்க. நல்லா சிறப்பான இடம். இது டோட்டல் பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கர் வந்து பத்தொம்போது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த இடத்த பற்றி முழு தகவல் வேணும்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் சொல்லுவேன். நல்ல சிறப்பான இடம். தொடர்ந்து நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இடம் போட்டுக்கிட்டே இருப்பேன். உங்களுக்கு எந்த இடம் பிடிக்குதோ அந்த லிங்க்கை மட்டும் எனக்கு அனுப்பிச்சி இடத்த டீட்டெயிலை விசாரிச்சுக்குங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் இருக்குது, பெரிய பெரிய ஸ்கூல் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்குது. மண் வந்து நல்லா ஒரு செவல் மண்ணுங்க. வாங்கி போட்டிங்கன்னா நல்லா பிற்காலத்துக்கு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட ஆகும். அதே போல் தண்ணி போர் போட்டால் ஒரு நானூறு அடி ஐநூறு அடியிலே தண்ணி கிடைக்கும். பக்கத்துலலாம் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து விவசாயம் பார்க்காதனால உங்களுக்கு கிணறுலாம் பார்த்தீங்கன்னா கிணறு வந்து கம்மியான ஆழத்தில் தான் இருக்குது. அதனால் கிணறுல தண்ணி கிடையாது. நல்ல சிறப்பான இடம்.
நம்ம செம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். அதே போல் நிலக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸ் தான். இங்கிட்டு வத்தலக்குண்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் தான் இருக்குது. இடம் வந்து நல்ல சிறப்பான இடம். மண் பார்த்திங்கன்னா நல்லா செவ்வல் மண்ணுங்க. அப்படி ஒரு மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண். நிறைய பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் இருந்தால் லோ பட்ஜெட்டில் கொடுன்னு கேட்குறீங்க. லோ பட்ஜெட் தான் இது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறவங்களுக்கு நல்ல தோதான இடம். அதே போல் விவசாயம் பார்க்கணும்னாலும் கூட நல்ல இடம்தான். கொஞ்சம் தண்ணி உண்டு பண்ணணும். நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா தான் ஏரியா. பக்கத்தில் இந்த ஏரியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பூ மற்ற சில்லறை விவசாயங்கள்லாம் பண்ணுறாங்க. தக்காளி, வெங்காயம் இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறாங்க. நம்ம அதை வாங்கி பராமரித்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு நல்ல நல்ல வாய்ப்பு இருக்குது. இடத்த பாருங்கள். இடம் வந்து நல்லா ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது, பாக்ஸ் ஷேப்பில். இது மூளை கீழே இழுவை ஒவ்வொரு இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்டும் கிண்டுமா இருக்கும். இது அப்படி இல்லை, நல்லா சிறப்பான இடமா தான் இருக்குது. நிறைய பையர்ஸ்க்கு பார்த்தா இது எனக்கு ஒரு கம்மியான ரேட்டுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. நேரில் வந்து உட்காந்து பேசுங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்க்குறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். நன்றி.